அனைத்து நண்பர்களுக்கும் காலை வணக்கம். குன்னத்தூர் அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் திங்கக்கிழமை காலையில் நடக்கிற சேவல்கள் சந்தை. இங்கே ஒரு பக்கம் ஆடுகள் சந்தையும் இன்னொரு பக்கம் சேவல்கள் சந்தையும் நடக்கும். இந்த குன்னத்தூர் அப்படின்ற ஒரு இடம் திருப்பூர்ல இருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு. இந்த வாரம் என்னென்ன சேவல்கள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனுப்புமே நன்றி. வீடியோ பார்க்க.
உங்க பேர் என்ன?
ஆறுமுகங்க.
இந்த சேவலையும் கொடுங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இதுவும் இதுங்களா?
இது அது அது வெள்ளை ரெண்டு.
இது என்ன சேவல்? அது வல்லூருங்களா?
இது பூதி பூதி பூதி. இது பூதி.
பூ என்ன வயசுல இருக்கும்?
இது வயசு 1.5 2 வருஷம் போகுது.
ஆனா வெயிட் எடை எவ்வளோ இருக்கும்?
எடை 4 கிலோ வருங்க.
4 கிலோ வருங்களா?
4 கிலோ வரும்.
ஆனா ரேட் எவ்வளோ, விலை எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு 3.5 வருதுங்க.
3.5ங்களா?
ம்.
என்ன ஒரே ரேட்டுங்களா எப்படின்னா அனுசரிச்சு ஏதாவது அங்கே தரலாம்.
இல்லை, அனுசரிச்சு தரலாம், அனுசரிச்சு தரலாம்.
இது நான் இந்த சேவல் கையில் வச்சுருக்கேன்.
இது 2.75 வருதுங்க. ஒரு வருஷம் கோழி தான் 3 ரூபா வரும்.
ஆனா ரேட்லாம் அப்படின்னா ஒரே ரேட்டுங்களா இல்லை சரி,
இல்லை இல்லை, அனுசரிச்சு தருவேன். ஏங்க இவருக்கு வியாபாரிக்கு 3 ரூபா சொன்னேன், இவர் 2.5க்கு தரேன். இவர் புது பார்த்தே இல்லை.
ஓகே ஓகே.
காசு பெருசு இல்லை, காசு இன்னைக்கு வரும் போகும். ஜாலிக்கு தான் வியாபாரம். வாங்கிக்கோ. நான் கொடுத்தது பாலாக்கு நல்லா பெரிய
ஒவ்வொரு வாரம் வரீங்களாண்ணா?
வார வாரம் வருங்க.
ஆனா ஃபோன் நம்பர்
நீ 3 வாரம் வேணும். 92 காலை கட்டி 9245247142. எப்போ வேணா கணக்கு பண்ணி நம்மளோட கோழி எங்கன்னா 5 10 நிற்கும்.
அண்ணா எந்த ஊர்ல நீங்க?
நான் கரூர் போய் லாலாப்பட்டேன்.
சேவல நீங்க கொண்டு வந்தீங்களா? என்ன கருப்புங்களா? என்ன வயசுல இருக்கும்?
2 வருஷம் ஆச்சு.
2 வயசுங்களா? ஆனா எடை வெயிட் எவ்வளோ இருக்கும்?
4 கிலோ இருக்கும்.
ஆனா இதுங்கண்ணா, இதுனா வல்லுங்களா?
அது வந்து
என்ன வயசு எவ்வளோ இருக்கும்?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷங்களா? ஆனா எடைனா வெயிட்னா
வெயிட் 3 கிலோ இருக்கும்.
3.5 கிலோ இருக்குங்களா? ஆனா ரேட்லாம் எவ்வளோ சொல்றீங்க?
இது 12,000.
12 சொல்றீங்களா? அது இது 12ங்களா? ஆனா இதுங்கண்ணா 5ங்களா?
5,000.
5000ங்களா? நான் ரேட்லாம் எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு ஏதாவது கொடுத்துங்களா?
அனுசரிச்சு கொடுக்க.
வீட்டுல வேற சேவல் வச்சிருக்கீங்களா?
ஆ, இருக்கு.
ஆனா உங்க பேர் என்ன?
சிவகுமார்.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் இருந்தா அப்படி
999423221 3.
எப்படி நீங்க வாரம் வாரம் வரீங்களா நீங்க?
ஆ, வர வரும்.
என் பேர் ரவிங்க.
எந்த ஊருங்கண்ணா?
நான் நம்பியூர் வந்து வரேங்க.
சேவல்லாம் நீங்க கொண்டு வந்தீங்க?
ஆமாங்க, நான் எட்டு வந்ததாங்க.
என்ன சேவல் அதெல்லாம்?
இதெல்லாம் காகம் பொள்ளாச்சி பேரோடன்னு சொல்லுவாங்க. ஆமாம், அது சேவல் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 8 மாதம் ஆச்சுங்க.
என்ன வயசுல இருக்கும் அதெல்லாம்? எல்லாம் பட்டாங்களா?
அதெல்லாம் பட்டாங்க. பட்டாங்க.
ஆனா இடம் எல்லாம் எவ்வளோ இருக்கும் இதெல்லாம்?
இடம் 3 கிலோ வருதுங்க.
3 கிலோ வரும்.
ஆமாங்க.
ஆனா ரேட்லாம் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு 600 ரூவா சொல்கிறாங்க.
எவ்வளோ?
கிலோ 600 ரூவா சொல்கிறாங்க.
கிலோ 600.
ஆமாங்க.
எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு ஏதாவது கொடுப்பீங்க?
எல்லாம் இப்போ பேரம் பேசி வாங்கிக்கலாங்க.
வேற மாதிரி வாங்கிக்கலாம்.
பேரம் பேசி வாங்கிக்கலாம்.
இங்க வாரம் வாரம் வரீங்க.
வார வாரம் வருவோம்.
ஆனா இங்க கீழே இது இந்த சேவல்னா
அது அதே ரேட்டு தாங்கண்ணா, 600. ஆமாங்க.
வேற மற்ற சந்தைக்கு போறீங்களா?
ஆமாங்க, எல்லா சந்தைக்கு போகிறோங்க. நாளைக்கு கவுந்தப்பாடி சந்தை போவோம் புதன்கிழமை. அப்புறம் புளியம்பட்டி சந்தை போவாங்க. எல்லா சந்தையும் போவாங்க. லோக்கலில் இருக்கிற சந்தைக்கெல்லாம் போயிடுறாங்க. 7 நாள் சந்தைக்கு போயிடுவாங்க.
இல்ல ஒரு வாரம் வரீங்க.
ஆமாங்க.
ஆனா பேர் ஃபோன் நம்பர் இருந்தா கூட
இருங்க, அப்படியே விசிங்காரர் இருக்கு அப்படியே. அப்படியே.
சரிண்ணா, ஓகேண்ணா.
ஓகே.
உங்க பேர் ரவி?
ஆமாம், என் பேர் ரவிங்க.
ஓகேண்ணா. எந்த ஊருங்கண்ணா?
நம்பி வருங்க.
அண்ணா என்ன சேவலுங்கண்ணா அது? மயிலுங்களா?
மயில்.
என்ன பட்டாங்களா எப்படின்னா?
பட்டாத்தானே.
என்ன இடம் எவ்வளோ இருக்கும் வெயிட்டு?
3.5 கிலோ வருங்க.
3.5 கிலோ வருங்களா வெயிட்டு? ஆனால் ரேட் எவ்வளோ சொல்றீங்க? விலை 3.5 சொல்றீங்க.
நான் 3.5 சொல்லுங்கண்ணா.
எப்படின்னா ஒரே ரேட்டா இல்லை அனுசரிச்சு கொடுப்பீங்க? அனுசரிச்சு கொடுப்பீங்க. வேற ஏதாவது கொண்டு வந்தீங்களா இல்லை இது மட்டும் தான் கொண்டு வந்தீங்களா?
அண்ணா கீழே கறி கேளுங்க.
இதுல கறி கோழிங்களா?
ஆமாண்ணா.
வீட்டில் வேற ஏதாவது சேவல் வச்சிருக்கீங்களா?
பெருசாக.
நீங்க வாரம் வாரம் வரீங்க.
ஆ, வார வாரம் வரும். முருகவேல். Phone number 95 97 733 962.
இதெல்லாம் வேற சேவலுங்க இருக்கு.
ஏ, இன்னும் இருக்குதுண்ணா.
நீங்க வாரம் வாரம் வரீங்க.
வாரம் வாரம் வரும்.
மற்ற சந்தைக்கு ஏதாவது போறீங்களா?
எல்லா சந்தையும் போகணும்.
என்ன சேவலுங்க அது? மயிலுங்களா?
மயில்.
என்ன வயசுனா இருக்கும்?
பத்தாதாங்கண்ணா.
பட்டாங்களா? ஆனா எடை எவ்வளோ இருக்கும் வெயிட்டு?
3.5 கிலோ இருக்குங்க.
3.5 கிலோ வருங்களா? ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
5 ரூபா சொல்கிறேன்.
5 ரூபா சொல்றீங்களா? நீங்க கொண்டு வந்துறீங்க.
ஆமாங்க.
இது ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா வேற ஏதாவது கொண்டு வந்தீங்களா?
ஒன்று தான் ஒன்று.
எவ்வளோ ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
5 ரூபா சொல்கிறேங்க.
5 ரூபா சொல்றேன். ஒரே ரேட்டுங்களா எப்படின்னா அனுசரிச்சு ஏதாவது கொடுப்பேன்.
4 ரூபாய்னா ஃபைனலாக.
4 ரூபா ஃபைனலாக கொடுத்துறேன். என்ன சேவலுங்களா? செங்கருப்பா? செங்கருப்பு வயசு என்ன இருக்கும்?
வயசு ஒரு 10 மாசம் இருக்கு.
10 மாசம் பட்டாங்களா? ஆனா எடை எவ்வளோ? எவ்வளோ 3 கிலோ வருங்களா? 3.5 கிலோ வருங்களா? ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க? 3 ரூபா சொல்றீங்க. நான் வேற ஏதாவது சேவல் வச்சிருக்கீங்களா இல்லை இது மட்டும் தான் கொண்டு வந்தீங்களா? இவ்வளோ தான் கொண்டு வந்தீங்க. சரி ஓகேங்கண்ணா, நன்றி. மயில் சேவலா? மயில் சேவல் வயசு என்ன இருக்கும்?
வயசு 1.5 வயசு.
1.5 வயசுங்களா? ஆனா எடை எவ்வளோ இருக்கும்?
இடம் 3.5 கிலோ, 3.75 கிலோ.
3.75 கிலோ இருக்குங்களா? ஆ இதுங்கண்ணா? இது மயில்.
ஆ, மயில்.
இதுனா எடை எவ்வளோ இருக்கும் வெயிட்டு?
ஒரு 3
3.5 கிலோ இருக்குங்களா? ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க இது?
6 6000.
எவ்வளோ? 6 ரூபா சொல்றீங்க. ஆனா இதுண்ணா
இது 4.5 சொன்னேன்.
4.5 சொல்றீங்களா? இது ரேட்ல எப்ப ஒரே ரேட்ல அனுசரிச்சு ஏதாவது?
ஆ, அனுசரிச்சு கொடுப்போம்.
ஃபோன் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லுங்க.
93 42 24 08 98.
எந்த ஊர் நவி?
தாண்டாம்பாளையம்.
செந்தில்குமார்.
சேவல் நீங்க கொண்டு வந்தீங்களா?
ஆமாண்ணா.
என்ன செங்கருப்புங்களா?
செங்கருப்பு.
என்ன வயசுல இருக்கும்?
வயசு ஒரு 7 மாதம் இருக்கு.
7 மாசம் பட்டாங்களா?
பட்டா.
ஆனா எடை எவ்வளோ இருக்கும் அது?
இடம் வந்து 3 கிலோ இருக்கு.
3 கிலோ இருக்குங்களா? ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்களா?
ரேட் 4 ரூபா சொன்னாங்க.
ரேட் ஒரே ரேட்டுங்களா?
ஃபைனல் வந்து 3 ரூபா 3 3 2 800 கொடுத்துடலாங்க.
இது ஒரு சேவல் தான் கொண்டு வந்தீங்களா வேற ஏதாவது சேவல் கொண்டு வந்தீங்களா?
இது ஒன்று தான் நான் சொன்னாங்க. அதுவோ விட கொண்டு வந்தேன்.
ஒவ்வொரு வாரம் வரீங்க.
ம் ம்
வீட்டில் வேற சேவல் வச்சிருக்கீங்களா? ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்கண்ணா.
9385957499.
சேவல்லாம் நீங்க கொண்டு வந்தீங்களா? ரெண்டு இது என்ன சேவல்னா அது?
ஆமாண்ணா. ஆனா மயில் வருங்க.
மயிலுங்களா?
ஆமா, மயில் வள்ளுவர்.
மயில் வல்லூருங்களா?
ஆமாண்ணா.
இது என்ன காகங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆனா வயசு என்ன இருக்கும் இதுல?
ஆனா இதுல 1.5 வயசு ஆகுது.
ஆனா வெயிட் எடை எவ்வளோ இருக்கும்?
இடம் 3.5 ரூபா இருக்குண்ணா.
3.5 கிலோ இருக்குண்ணா. ஆனா ரேட் எவ்வளோ?
ஆனா நான் 3.5 சொன்னா அவங்க 2300 ரூபாய் கேட்டுருக்காங்க.
3.5 சொல்றீங்க, 2.5 கேட்குறாங்க. ஆனா இதுங்கண்ணா இது வல்லூர் 4 ரூபா சொல்லியிருக்கீங்க.
4 ரூபா சொன்னேண்ணா.
எவ்வளோண்ணா?
2300 ரூபாய் கேட்டுருக்காங்கண்ணா.
அது 3000 கேட்குறாங்க.
ஆமாண்ணா.
நீங்க வாரம் வாரம் வரீங்கண்ணா?
ஆ, வாரம்
அண்ணா பேர் சம்பத்குமார்ண்ணா.
இங்க வாரம் வாரம் வரீங்க.
ஆமாங்கண்ணா.
வீட்டில் வேற சேவல் வச்சுருக்கீங்களா?
அண்ணா வீட்டில் ஒரு 10 ரூபாய் மேலே இருக்குண்ணா.
ஆனா ரேட்லாம் ஒரே ரேட்டா இல்லை அனுசரிச்சு?
ஆனால் அனுசரித்து போனோம்னா 10 ரூபாய்க்கு விற்பேன், 5 ரூபாய்க்கு விற்பேன், 2 ரூபாய்க்கு விற்பேன், 5 ரூபாய்க்கு விற்பேன்.
ஓகேண்ணா. அண்ணா ஃபோன் நம்பர் இருந்தா அப்படியே.
ஆனால் 9659805019.
இல்லை வாரம் வாரம் வரீங்க.
வார வாரம் கண்டிப்பாக வரேண்ணா.
ரவிகிஷோர்.
எந்த ஊருண்ணா?
காங்கேயங்க.
நீங்க ஒன்றுங்க சேவலுங்களா?
ஆமாங்கண்ணா, 3 கொண்டாந்து இருக்குங்க.
இது மூணுங்களா?
ஆமாங்கண்ணா.
இது என்னங்க செங்கருப்பா?
செங்கருப்பு பேடுங்கண்ணா.
ஏழு ஒரு வருஷங்களா?
புரியல. 1.25 வருஷம் இருக்குங்க.
1.25 வருஷம் பட்டாங்களா?
பட்டங்க.
ஆனா இடம் எவ்வளோ வெயிட்?
4 கிலோ இருக்குங்க.
4 கிலோ இருக்கு. ஆனா இது என்ன?
அது 3.5 கிலோ இருக்குங்கண்ணா.
இது கீரிங்களா?
கீரிங்க.
3 இருக்கும்.
3.5 இருக்குங்க.
ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ஆனால் அது 2.5 சொல்லிச்சுங்கண்ணா.
2.5 சொல்றீங்க. ஆனா இதுன்னா
3.5 சொல்லிச்சுங்க.
ஆனா வேற ஏதாவது சேவல் வச்சுருக்கீங்களா?
அண்ணா இருக்குங்கண்ணா.
இங்க வாரம் வாரம் வரீங்க.
வாரம் வாரம் வந்துருங்க.
ஆனா ரேட்ல எப்படி இதே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு?
ஆனால் இல்லை, அனுசரிச்சு கொடுக்கலாங்க.
ஆனா ஃபோன் நம்பர் இருந்தா கூட
9342049806.
இங்க வாரம் வாரம் வரீங்க.
வாரம் வாரம் வரும்.
என்ன என்ன நாட்டு வாத்துங்களா அதுனா? எப்படின்னா பங்களா வாத்துங்களா?
ஊசு பங்களா வந்து ரெண்டு.
பங்களா வாத்து என்ன மேலா ஃபீமேலா இதெல்லாம்?
இது மேலுங்க.
இது மேலுங்களா?
ஆமாங்க, ஃபீமேல்.
இது ரெண்டு ஃபீமேலா?
ஆமாங்க.
என்ன வயசு என்ன இருக்கும் அதுக்கு? ஒரு வருஷம், ஒரு வருஷம் இருக்குங்களா?
வயசு என்னமோ ஒரு வருஷம்.
ஆனா இடம்னா வெயிட்னா
வெயிட்டு இது 5 கிலோ வருங்க.
இது 5 கிலோ வருங்களா?
அது 3 3 3 3.5 வரும்.
3.5 3.5 வருங்களா? ஆனா ரேட்லாம் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு 7,500 சொல்றேன்.
7,500? மூணு சேர்த்து 7,500ங்களா?
ஃபைனல்.
ஃபைனல். ஓகேண்ணா, நன்றி, thanks. என்ன சார் செங்க இருப்பீங்களா? என்னண்ணா வயசு என்ன இருக்கும்? ஒரு வருஷங்களா? பட்டாங்களா? இடம் எவ்வளோ இருக்கும் வெயிட்டு? எவ்வளோண்ணா? 3 கிலோ வருங்களா? ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க? விலை 2,500 சொல்றீங்களா? ஏ ஓகேண்ணா, நன்றிண்ணா.
மேலும் வரும் நாட்களில் ஒரு வாரங்களில் சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.